Hello friends, welcome to study with Aish. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொதுத்தமிழ்லேருந்து 20 கேள்விகள் 2020 டெஸ்ட் வீடியோவாக பார்க்க போகிறோம். இது வந்து 22வது பகுதி. இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் 21 பகுதி டெஸ்ட் வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். இந்த டெஸ்ட் வீடியோ பார்த்துட்டு 20 கேள்விகளுக்கு உங்களுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியான விடை தெரிஞ்சதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது கேள்விகள் பார்த்துடலாம். பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. ஆன்சர் கத்தரிக்காய். ஏன்னா மாம்பழம் வாழைப்பழம் ரெண்டுமே வந்து பழங்கள், அதனால் காய் வந்து கத்தரிக்காய் தான் வந்து பொருந்தாத இணை. அடுத்தது மரபு பிழைகளை நீக்குக. ஆன்சர் காட்டில் கூகை அலறும். Answer B. வலுவுச் சொற்களை நீக்குக. ஆன்சர் விழிக்கின்ற விழியை பார். Answer C. வலுவுச் சொற்களை நீக்கி திருத்தமான சொல்லாக மாற்றுக. ஆன்சர் பி சீக்காய் சிகைக்காய். அடுத்த கொஸ்டின், வலுவுச் சொற்களை நீக்கி திருத்தமான சொல்லாக மாற்றுக. ஆன்சர் ஏ தமையன் தமையன். முற்பகல் எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் பி பிற்பகல். பெருமை என்பதன் எதிர்ச்சொல் தருக. ஆன்சர் ஏ சிறுமை. மலர் என்பது எவ்வகை பெயர்? ஆன்சர் சி சினைப்பெயர். பெயர்ச்சொல்லின் வகையை அறிக. மதுரை. ஆன்சர் பி இடப்பெயர். மணநூல் என்று சிறப்பிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் சீவக சிந்தாமணி. நெடுந்தொகை என குறிக்கப்பெறுவது எது? ஆன்சர் ஏ அகநானூறு. ஷெல்லிதாசன் என்ற புனைப்பெயருக்கு உரியவர் யார்? Answer C Bharathiyar. தமிழ்த்தென்றல் என்று பாராட்டப்படுபவர் யார்? ஆன்சர் ஏ திருவிகா. அடுத்த கொஸ்டின், குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் பி அல வள்ளியப்பா. ஐ என்ற ஓரெழுத்தின் பொருள் என்ன? ஆன்சர் பி தலைவன். வி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் சி மலர். இலக்கண குறிப்பு எழுதுக. பெறுதல். ஆன்சர் சி தொழிற்பெயர்.
எடு என்பதன் வினையெச்சம் எது? ஆன்சர் ஏ எடுத்து. இலக்கண குறிப்பு தருக. ஈன்ற தாய். ஆன்சர் வினையெச்சம். அரி என்பதன் வினையால் இணையும் பெயர் எது? ஆன்சர் அறிந்தவன். ஆன்சர் ஏ அறிந்தவன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஸ்டடி வித் ஐஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட ஸ்டடி வித் ஐஸ் சேனலில் இன்னும் நிறைய டெஸ்ட் வீடியோக்கள் வந்து வரப்போகுது. அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.